ஆராரோ அடி ஆராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரிராரோ, யாராரோ ஆண்டுகிட்டு போகிறானே யாராரோ, ஏலேலோ ஏலேலோ ஏலாலம்படி ஏலேலோ, ஏமாத்தும் பொழப்புக்கு வேஷம் கட்டி போவாரோ, ஊரான ஊரிழந்த ஒத்தப்பன தோப்பிழந்த பேரான கண்டியில பெத்த தாய நான் மறந்த, சீரான சீமை விட்டு சீரழிய காடு வந்து கூட தலை மேல குடி வாழ்க்கை கானகத்துல கங்காணி கங்காணி கருத்த கோட்டு கங்காணி, நாலு ஆளு வரலனாக்கா நக்கி போவான் கங்காணி. எல்லோரும் வா எல்லோரும் வா எல்லோரும் வா எல்லோரும் வா எல்லோரும் வா. வெறி பிடிச்சவன் துரை, அவன் குறைக்கிற நாய்க்கு ஒரு பொற, கறி அடுப்புல கறி அவன் புடுங்கி எரிஞ்ச நான் செடி, நாலாபுறம் நான் ரப்பர் மரமா காலா காலமா வெட்டும் விறகா, கப்பல்ல ஏறி தொட்டில்ல ஆடி அட்டக்கடி வாங்கி மிச்சம் தான் கூலி, ஊரை தொலைச்சேன் ஊர என் வேற தொலைச்சேன் வேற, யார பகச்சேன் யார தாய் மண்ண கொடுத்தேன், காடு மலைகளில கரடி புலியான சிங்கம் குடி வாழும் இந்த கொடுவனத்தை நித்துற போய் கொடுவனத்தை ஏ யாரி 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 யாராரி யாரி யாரி யாரா யாரா. மலையகமா வீரா இலையல பரி பரி வா வீரா, ஒரமொர வாரீரா ஒப்பாரி கோச்சில ஏறீரா, ஒரு தேயல இன்னும் காயல பஞ்சம் தீரல எஞ்சாமி வாழல, ஓடு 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 ஓடியா புள்ள, ஓடு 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 ஓடியா, ஓடு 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 ஓடியா புள்ள, ஓடு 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 ஓடியா. எல வெட்டி லங்கைய கட்டி 200 வருஷம் கொட்டி கருப்பட்டி வடிகட்டி குடிடா நீ ஒரு கப்டி கங்காணி கங்காணி கருத்த கோட்டு கங்காணி, நாலு ஆளு வரலனாக்கா நக்கி போவான் கங்காணி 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 கருத்த கோட்டு கங்காணி, நாலு ஆளு வரலனாக்கா நக்கி போவான் கங்காணி. கடியில தினம் செத்து பொழைக்கிற ஜனம் கொட்டி கிடக்குது ரணம் வாய பொத்தி கிடக்குது ஏனோ, அட்டக்கடியில தினம் செத்து பொழைக்கிற ஜனம் கொட்டி கிடக்குது ரணம் வாய பொத்தி கிடக்குது ஏனோ. ராரி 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 ரோத முனி ராரி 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 ரோ, அடி ராரி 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 ரோத முனி ராரி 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 ரோ, ராரி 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 ரோத முனி ராரி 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 ரோ, ராரி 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 ரோத முனி ராரி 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 ரோ, ஏ கந்தானி.
இது ஒரு இலங்கைன்னு உங்களுக்கு தெரியுமா முதல்ல? தெரியாது.
இல்ல, இவர் தெரியும்.
இல்ல, இலங்கைன்னு தெரியுமா?
இல்ல, இவர் இல்ல, இவர் பாட்டி பிறந்தது அங்கதான் தெரியும்.
உங்களுக்கு
ஆனா வந்த பிறகு தெரியும், அம்மாவும் அங்கதான் பிறந்திருக்காங்க.
ஓ.
இப்ப டீச்சர், ஹெட் மாஸ்டர் இருக்காங்க.
மாஸ்டர். குட்டி வயசுலயே எல்லாரும் இங்க வந்துட்டாங்க. அப்படியா? பரவாயில்ல, உங்களை சந்திச்சு.
சரி, நீங்க, நாங்க கட்டாயம் நாங்க ட்ராவல் பண்ணுவோம்னா, நீங்க அந்த ஷூட்டிங் பேசுங்க. என்னென்ன பண்ண முடியுமோ அதை செஞ்சு நாங்க அது அங்கேயே எடுப்போம்.